لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وفي مقام آخر: وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال النبي صلى الله عليه وسلم: الطاعم الشاكر بمنزلة الصائم الصابر. وقال النبي صلى الله عليه وسلم: أفضله لسان ذاكر وقلب شاكر وزوجة مؤمنة تعينه على إيمانه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனையே போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் ஈடில்லா அன்பும் இணையில்லா கருணையும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முழுவதுமாக முழு மூச்சாக பின்பற்றி அல்லாஹு தாலாவால் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் என்று சான்று பகரப்பட்ட சத்தியசீலர்களான சஹாபாக்களின் மீதும், அவர்கள் வழிவந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், வாழ்ந்து மறைந்த முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரிகள் அனைவரின் மீதும், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான சகோதர சகோதரிகள் அனைவரின் மீதும், மிக குறிப்பாக இந்த ஜும்மாவிலே விற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலாவுடைய அருளுக்கும் அன்பிற்கும் உரிய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தில் நமக்கு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிவிருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மின் தொய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நாம் கொடுத்த ரிசுக்கிலிருந்து பரிசுத்தமானதை நீங்கள் சாப்பிடுங்கள்.
அடுத்தடியாக அல்லாஹ் தாலா சொன்னான், வஷ்குரு, அதற்கு நன்றி செலுத்துங்கள் என்று. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நிஅமத்துகள் அனைவற்றையும் அனுபவித்துக் கொள்வதற்கு உங்களுக்கு முகாந்திரம் உள்ளது. நாம் அதை ஹலாலாக்கி வச்சிருக்கிறோம். நம்மால் வழங்கப்பட்ட நிஅமத்துகளை அனுபவியுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஆனால் அதற்கு நன்றி உள்ளவர்களாக ஆகிவிடுங்கள் என்றுதான் அல்லாஹ் தாலா நமக்கு மிக அழுத்தமாக திருத்தமாக சொல்லி காட்டுகின்றார். ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, பகல் முழுவதும் நோன்பெல்லாம் நோற்கவில்லை, மூன்று வேளையோ இரண்டு வேளையோ உணவு உண்டு கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அல்லாஹு தாலாவிற்கு நன்றியுள்ள அடியாராக அவர் இருக்கின்றார் என்றால், அத்தாயிமு ஷாக்கிர் பி மன்சிலத்தி சாயிமி சாபிர், இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய, பசித்திருந்து பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அடியாருக்கு என்ன பலன் இருக்கின்றதோ, அந்த அடியாருக்கு என்ன அந்தஸ்து இருக்கின்றதோ அது இவருக்கும் கிடைக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்போ நன்றியினுடைய அந்தஸ்து சாதாரண அந்தஸ்தோ அல்லது நாம் எண்ணி பார்த்து விட முடியும் என்ற அளவிற்குள்ள ஒரு விஷயமோ கிடையாது. நன்றி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹு தாலா வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். என்னுடைய அடியார்களில் நன்றியுள்ள அடியார்கள் மிக குறைவானவர்களே அப்படின்னு. ஏன் இந்த வாசகத்தை அல்லாஹ் தாலா சொல்லணும்? அப்ப நாமெல்லாம் நன்றியுள்ளவர்கள் இல்லையா அப்படின்ற விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி என்றால் என்ன? அந்த நன்றி எப்படியெல்லாம் நாம் வெளிப்படுத்த வேண்டும்? இருபத்தி நான்கு மணி நேரமும் பள்ளியிலேயே உக்காந்துக்கிட்டு அல்லாஹ் தஸ்பீஹ் செய்யுங்க, தொழுவுங்க அப்படின்னு அர்த்தமா? அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளி வாசலுக்கு தொழ வரக்கூடியவர்கள் தொழுது விட்டு அங்கே சும்மா உக்காந்துட்டு இருந்தா பிடிக்காது, துரத்தி வெளியே அனுப்புவாங்க, போய் சம்பாதிக்கிற வேலையை பாரு அப்படின்னு. அப்போ சுக்குருக்கான பொருள் என்ன கிடையாது, பள்ளியிலேயே இருக்கிறதுக்கு பேர் சுக்குர் கிடையாது. அப்படி இருந்துட்டு நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா அதுவும் தவறான ஒரு விஷயம்தான். இப்போ சுக்குர் என்றால் எதை சொல்லப்படும்? நன்றி என்றால் அப்போ எதுக்கு தான் பேரு அப்படின்னு சொன்னா, ஹதரத் அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் தாலாவிற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பது மூன்று விதத்தில் வெளிப்படும். இந்த மூன்று காரியங்கள் நம்மிடத்தில் வந்துவிட்டால் நாம் சுக்குர் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். இந்த மூன்று காரியங்கத்தில் ஒன்று தவறிவிட்டாலும் கூட ஷாக்கிர் என்ற பட்டியலிலிருந்து, அல்லாஹ் தாலாவிற்கு நன்றி பாராட்டக்கூடியவர்கள் என்ற பட்டியலிலிருந்து விலகி காஃபிருன் நிஅமா, அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட நிஅமத்துகளை மறுக்கக்கூடியவர்கள் என்ற பட்டியலுக்குள் நாம் சென்று விடுவோம்.
அல்லாமா இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹு தாலாவுடைய நிஅமத்துகளை அனுபவிக்கக்கூடிய அடியார்கள் அவர்களுடைய நாவில் அல்லாஹ்வுடைய புகழ் வெளிப்பட வேண்டும். எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய புகழ் அவர்களுடைய நாவிலிருந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறுகள், அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா காரியத்தினுடைய முடிவிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விற்கான ஷுக்ர் இருக்கும். இது நாவல இது வெளிப்படணும். அல்லாஹ்வை பாராட்ட வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது, கல்புல நமக்கு நிஅமத்து செய்த அந்த அல்லாஹ்வின் மீது பிரியம் இருக்க வேண்டும். நாவல மட்டும் வந்தா போதாது. இரண்டாவது விஷயமாக சொல்லி காட்டினார்கள், கல்பில் அல்லாஹ்வின் மீது முஹப்பத் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது முஹப்பத்னா என்ன? நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றேன்னு சொல்றதெல்லாம் முஹப்பத் ஆகிடாது. அல்லாஹ்வின் மீது முஹப்பத் என்றால் அல்லாஹ்வை பற்றி ஒரு விஷயம் பேசப்பட்டால், அல்லாஹ் சொன்னதாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டால் உடனுக்குடன் அது அமலில் வந்துவிடும். ஹஜ்ரத் இப்ராஹிம் ஹலீலுல்லா அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சமீப காலத்தில் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. துல் ஹஜ் மாதம் கனவுல தானே பார்த்தாங்க, தன்னுடைய மகனாரை அறுத்து பலியிடுவதாக கனவில் மட்டும்தானே பார்த்தார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி நூத்தி இருபது வருடங்கள் தவமாய் தவம் இருந்து பெற்றெடுத்த மகனை அடுத்த நாள் பலியிட துணிந்தார்களே, இது அல்லாஹ்வுடைய முஹப்பத். அல்லாஹ் சொல்லிவிட்டால் மறுபேச்சு கிடையாது, அல்லாஹ்வுடைய வாக்கு வந்துவிட்டால் மறு சிந்தனை கிடையாது என்ற நிலை வந்தால் நீங்கள் சுக்ருள்ளவர்கள். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சஹாபாக்களுடைய நிலை அதுதானே. பத்ர் களத்தில் இரவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழுது துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னூத்தி பதிமூணே பேர் தான் இங்க சஹாபாக்கள். எந்தவித ஆயுதங்களும் பெரிதாக இல்லாத சமயம், எதிரி படையினரோ எண்ணிக்கையிலும் சரி ஆயுத விஷயங்களிலும் சரி எல்லாவற்றிலும் மிகைத்திருக்க இந்த சஹாபாக்கள் பின்வாங்கி விடுவார்களோ என்று அஞ்சினார்கள். இரவு முழுவதும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் மன்றாடினார்கள். ஆனால் சஹாபாக்கள் தானாக முன் வந்து பேசினார்கள். ஒரு சஹாபியர் ரசூல் சொன்னார், யா ரசூல் அல்லாஹ், ஹதரத் மூசா அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகம் பின்வாங்கியதை போன்று அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தாருக்கும் ஒரு கட்டளையிட்டு இருந்தான், ஷாம் தேசத்துக்கு போங்க, போய் போரிடுங்கள், வெற்றியை நாம் தருவோம், உங்களுக்கு வீட்டை தருவோம் என்று. ஆனால் அதுவரை சரி சரி என்று சொல்லி வந்தவர்கள் ஷாம் நாட்டில் உள்ள மக்களை பார்த்ததும் பின்வாங்கி விட்டார்கள். மூசாவே, நீரும் உம்முடைய ரப்பும் போரிடுங்கள், நாங்கள் அமர்ந்து பார்க்கின்றோம் என்று.
அப்படி நாங்க பேக் வாங்கிடுவோம், பின் வாங்கிடுவோம் என்று எண்ணினீர்களா யா ரசூலல்லாஹ்? உயிர் போனாலும் போகுமே தவிர பின் வாங்க மாட்டோம் என்று அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூல் சொல்லிவிட்டார்கள், உயிரும் பொருட்டல்ல, எல்லாவற்றையும் துச்சமாக துணிந்து ஏற்ப ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் முஹப்பத். அப்ப அல்லாஹ் என்ற சொல் வந்து விட்டால் அல்லாஹ்வே திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் என்ற வார்த்தை சொல்லப்பட்டு விட்டாலே அவனுடைய நல்லடியார்கள் உள்ளம் நடுநடுங்கி போய்விடும், அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றான் என்று. இது முஹப்பத். இது இரண்டாவது அடையாளம். நாவால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், உள்ளத்தால் அல்லாஹ்வை நேசித்துக் கொண்டே இருப்பார்கள். மூன்றாவதாக அல்லாமா இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், உடல் உறுப்புக்கள் அனைத்திலும் அல்லாஹ் தஆலாவிற்கு பிடித்தமான காரியங்கள் மட்டுமே வெளிப்படும். அல்லாஹ் இந்த பார்வையை கொண்டு ஹலாலானதை பார்க்க சொல்லியிருக்கின்றான், அப்ப ஹலாலானதான் பார்ப்பார், ஹராமை தவிர்ந்து கொள்வார். இந்த நாவை கொண்டு உண்மையை பேச சொல்லியிருக்கின்றான், உண்மையை மட்டும்தான் பேசுவார்கள், பொய்யோ புறமோ குறையோ தவறோ பேச மாட்டார்கள். இந்த செவியின் மூலம் ஹலாலானதை மட்டுமே அல்லாஹ் கேட்க சொல்லியிருக்கின்றான், ஹலாலானதை மட்டும்தான் அந்த காதுக்குள் அவர்களுக்கு போகும். இந்த கை கால்கள், இந்த உறுப்புகள் எல்லாவற்றிலும் அல்லாஹ்விற்கு இதாஅத், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்விற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடக்கும். இதுதான் சுக்ர். அப்ப அல்லாஹ்விற்கு மாறு செய்து நாம் என்னெல்லாம் செய்கின்றோமோ இது எல்லாமே நன்றி கெட்ட குணம் என்று பொருள். ஹதரத் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் நரகத்தில் அதிகமாக பெண்களை பார்த்தேன் என்று சொல்ல ஏன் என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதில் சொன்ன விஷயங்களில் ஒன்று, பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தேவையில்லாத குணம் என்ன அப்படின்னா, நிஅமத்துகளுக்கு அவர்கள் நன்றி மறப்பவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் எவ்வளோ நிஅமத்தை கொடுத்திருப்பான், அது சிந்தனைக்கு வரவே வராது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த நன்றி எல்லாம் மறந்து போயிடுவாங்க அப்படின்னு. அப்ப இந்த ஹதீஸினுடைய மறு ஆக்கமாக அப்படியே எதிர்ப்பதமாக நம்ம பார்த்தோம்னா, நன்றி இல்லாதவர்கள் நரவா நரகவாதிகள் என்றால் நன்றி உள்ளவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாதிகள். சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம்னா நன்றி இருக்கணும். நன்றின்றது எப்படி வெளிப்படணுன்றதா அல்லாமா இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். நாவாலும் உள்ளத்தாலும் உடல் உறுப்புகளாலும் இந்த மூன்றிலுமே அல்லாஹ் தஆலா அவருக்கு நன்றி வெளிப்பட வேண்டும். நாவால மட்டும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுறோம், ஆனா உள்ளத்துல தொழவாங்கன்னு சொன்னா மனசு வரமாட்டேங்குது, இது நன்றி அல்ல. அஞ்சு வேளை தொழுதுறோம், நோன்பு வச்சிடுறோம், ஜக்காத்து கொடுத்துறோம், அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனாலும் கூட அந்த உறுப்புகளின் மூலமாக ஹராமான காரியங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அடுத்தவனை பத்தி புறம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அடுத்தவன் கெட்டு போனா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம், அடுத்தவனை பற்றியே சிந்தனைகள் மூழ்கி போயிருக்கின்றோம், ஹலால் ஹராமை பேணாம சம்பாத்தியத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு அஞ்சு வேளை தொழுதா கூட அது சுக்குர் கிடையாது.
அப்போ நம்ம சுக்குர் இல்லாதவர்கள் தான், நன்றி இல்லாதவர்கள் தான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டும் போது மா யஃஅலுல்லாஹு பி அதாபிக்கும் இன் ஷகர்த்தும், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கும் வரை, அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்டி கொண்டிருக்கின்ற வரை அல்லாஹ் தாலா உங்களை வேதனை செய்ய மாட்டான். அல்லாஹ்வுடைய வாக்கு. எல்லோருக்குமே தெரிந்த விஷயம், நாம் வேதனையில் சூழப்பட்டிருக்கின்றோம். எங்கிட்டு திரும்பினாலும் வேதனைகள், சோதனைகள், முசீபத்துகள், பலாகள் எல்லாத்துக்கும் காரணமா அடுத்தவங்களை சொல்லியே பழகப்பட்டு போயிட்டோம் இல்லையா? இவன் இப்படி இருக்கிறனால தான் இப்படி ஆச்சு, அவன் அப்படி செஞ்சதுனால தான் இப்படி ஆச்சு. ஆனா அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியது, நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் உங்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் அப்படின்னு. அப்ப நாம நன்றி மறந்ததுனால்தான் நமக்கு வேதனை, நாம் நன்றி மறந்ததுனால்தான் நமக்கு சோதனை, நாம் நன்றி மறந்ததுனால்தான் எல்லா வித முசீபத்துகளுக்கும் நாம் காரணமாகி போய்விட்டோம். இப்ப நன்றின்றது எப்படி இருக்கணும்? அல்லாஹ் தாலாவால் நமக்கு வழங்கப்பட்ட நூறு நிஅமத்துகள் கண்ணுக்கு தெரிகிறதில்லை. ஒரு சோதனை வந்திருக்கு, அந்த ஒரு சோதனை மட்டும் கண்ணுக்கு தெரியும். அல்லாஹ்வை நான் தொழுது கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு தான் இப்படி ஒரு சோதனை வரணுமான்னு ஒரு அழகான வார்த்தையை சொல்லுவார். இதை விட நன்றி கெட்ட குணம் வேறு எதுவுமே கிடையாது. ஹஜ்ரத் சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர்களுடைய பொறுமையின் சிகரம் அப்படின்னு எல்லாம் நம்ம பாராட்டி பேசுறோம் அல்லவா? எடுத்தெடுப்படியே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சோதனை தரவில்லை. செல்வ செழிப்போடு செல்வ செருப்போடு மிக கண்ணியமாக உயர்வாக அல்லாஹ் தஆலா அவருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த ஒரு நல்லடியார். ஷைத்தானுக்கு பொறுக்கல, எப்பவுமே அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்டக்கூடியவராக, அல்லாஹ் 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 என்று வாழக்கூடியவராக அவர் இருக்கிறாரு. எப்படியாவது இவரை வந்து வழி தவற செஞ்சிடணும் அப்படின்னு போய் முயற்சி செஞ்சு பார்த்தா ஒன்றும் பலன் அளிக்கலை. நேரடி தாக்குதல் அவனால் எதுவுமே செய்ய முடியல. அல்லாஹ் தாலாவிடத்தில் போய் சரணடைந்தான். யா அல்லாஹ், நீ அவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிற, குழந்தை செல்வங்களை கொடுத்திருக்கிற, நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிற, இப்படி எல்லாம் இருந்தா அவர் உன்னை வணங்காம உனக்கு நன்றி செய்யாம என்ன செய்வாரு? அதெல்லாம் இல்லாம போனாதான் உண்மை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஷைத்தானுல் லஈனே அவர் ஒரு இஹ்லாஸான மன தூய்மை கொண்ட ஒரு நல்லடியார். நீ அப்படி சொல்றனா உனக்கு நான் எல்லா பவரையும் கொடுக்கிறேன், போ, அந்த சொத்து உனக்கு ஹலால், நீ என்ன செய்ய செய்ய அப்படின்ட்டான் அல்லாஹ் தஆலா. நேராக வந்து தன்னுடைய சகாக்களை எல்லாம் அழைத்து என்ன செய்யலாம், அவன் சொத்து பத்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாம், எல்லாம் க்ளோஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ ஒரு நல்ல ஒரு சாலிஹான நபரை போன்ற ஒரு தோற்றத்தை கொண்டு ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவரிடத்துல சென்று, நீ அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்ட்டு அல்லாஹ் வணங்கிட்டு உனக்கு சுகுர் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற, ஆனா அந்த அல்லாஹ் உனக்கு செஞ்ச பலனை பாத்தியா, எல்லாத்தையும் அழிச்சிட்டானே அப்படின்னு. ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சற்றும் தளராமல் பதில் சொன்னார்கள், இந்த சொத்து பத்து நஞ்சை புஞ்சை எல்லாமே கொடுத்தது அல்லாஹ், அவனுடைய அமானிதம்.
அவன் கொடுத்தான் வச்சிருந்தான், இவன் எடுத்தான் பொருந்திக்கிறேன். அவன் கொடுத்தாலும் பொருந்திக் கொள்வேன், எடுத்தாலும் பொருந்திக் கொள்வேன், அவன் பொருந்தினாலும் அவனுக்கு நன்றி செய்வேன், அவன் பொருந்தா விட்டாலும் நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று சொன்ன உடனேயே ஷைத்தானுக்கு மிகப்பெரிய கேவலமாயிடுச்சு. நம்முடைய யுக்தி வீணாகி போய்விட்டதே அப்படின்னு. மீண்டும் அல்லாஹின் இடத்தில் சென்று, அவருக்கு குழந்தை பத்தங்கள்லாம் நிறைய நிறைய இருக்கிறாங்கல்ல, ஆண் மக்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்துருவாங்கன்ற ஒரு தைரியம் அவருக்கு, அதனால தான் இப்படி பேசுறாரு அப்படின்னு. அப்படியாப்பா, அதையும் உனக்கு ஹலாலாக்கி வைத்தேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்ல வந்து மஷூரா செய்யற அவனுடைய சகாக்களோட வீடு பங்களா எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கி அதில் எல்லாத்தையும் மூத்தாக்கி விட்டுட்டான். இப்போ ஒரு நல்ல உபதேசியை போல ஏதோ அவருக்கு ஆறுதல் சொல்ற விதத்துல அந்த தோற்றத்துல ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்துல வந்து கேட்டான், நீ வந்து அல்லாஹ் அல்லாஹ்னு வாழ்ந்துட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கிற, ஆனா உனக்கு அல்லாஹ் காட்டிய பலன் இதுதானா அப்படின்னு கேட்க அதே பதில், கொடுத்தது அல்லாஹ், எடுத்தது அல்லாஹ், பொருந்திக்கிறது தான் என் வேலை, நான் பொருந்திக்கிறேன் அப்படின்ட்டாங்க. மீண்டும் கேவலத்துக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த ஷைத்தான் அல்லாஹ் தாலாவிடத்தில், அவருக்கு தான் நீ நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிற இல்லையா, அதை வச்சு அவர் என்ன செஞ்சுக்குவாரு, குழந்தைகளையும் பெற்றுக்கொள்வார், சொத்து பத்தியும் சம்பாதிச்சுக்கொள்வார், ஒரு தெம்பு இருக்கு அவருக்கு, அதனாலதான் இப்படி செய்யறாரு. இப்ப அல்லாஹ் தாலா சொன்னா, அவரோட உடலையும் உனக்கு ஹலாலாக்கி வைத்தேன், ரூஹ ஹலால் கிடையாது, அவருடைய ரூஹில் நீ தொடவே கூடாது, ஏன்னா அந்த ரூஹ மிக பரிசுத்தமானது, ஈமானால் நிரம்பியது, அதை நீ தொடர்றதுக்கு ஒன்று அனுமதி கிடையாது, மற்றது என்ன செய்யணுமோ செய்யப்பா அப்படின்ட்டு வந்து பல்வேறு விதங்களான நோய்களை கொடுத்தான். கடைசியில எப்படி ஆயிட்டாங்கன்னா, மௌத்தும் இல்லை ஹயாத்தும் இல்லைன்ற நிலையில படுத்திருக்கிறாங்க. ஆனா இப்பவும் கூட அல்லாஹ் தஆலா அவருக்கு சுக்குர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, குஃப்ரானு நிஅமத் என்று சொல்லப்படக்கூடிய விதத்தில் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு அவர்கள் நன்றி மறக்கவே இல்லை. சைத்தானுக்கு ஒண்ணுமே புரியல, பித்து பிடிச்சு போய் அலைஞ்சான். அவனுடைய சகாக்கள் கூட்டாளிகள்லாம் கேட்டாங்க, என்னப்பா நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? அபுல் பஷரான ஹதரத் ஆதம் அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸலாம் சுவனத்துல இருந்தாங்க, அவர்களையே நீ வந்து சூழ்ச்சி செஞ்சு வெளியே கொண்டு வந்துட்ட, அவர்கள் வழியே வந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னை வழி தவற செய்ய முடியலையா உன்னால? உன்னுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் என்ன ஆச்சு, உன்னுடைய யுக்திகள் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்க, அப்ப எப்படிப்பா கெடுத்தேன்னு கேட்டாங்க. அப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வச்சுதான் கெடுத்தேன் அப்படின்னு. இதனால் வரைக்கும் ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மனைவியை மறந்திருந்தான். இப்ப ஞாபகம் வந்துச்சு, மனைவியின் மூலம் போல ஒரு ஊசாட்டம் போடுறான், மனைவியினுடைய எண்ணத்துல ஒரு வஸ்வசாவை போடுறான். என்ன வஸ்வசா? அல்லாஹ் தஆலாவுடைய சுக்குருக்கு மாறு செய்யும் விதமாக நீங்க துஆ செய்யலாம் இல்லையா, இத்தனை வருஷம் கஷ்டப்படுறீங்களே, அல்லாஹ் உங்களை கைவிட்டுட்டானா, ஏன் துஆ செய்யலை, ஏன் அல்லாஹ் உங்களை இப்படி ஆக்கி வச்சிருக்கிறான்? ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடும் கோபம் வந்தது. இனி என்கிட்ட நீ பேசக்கூடாது, உன் கையால் சமைத்ததை நான் சாப்பிட மாட்டேன், நான் ஹயாத்துல நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா நீ இந்த பேச்சு பேசுனதுக்கு நான் கசையடி கொடுப்பேன் என்றெல்லாம் கோபப்பட்டார்கள். அப்போ ஒரு வார்த்தையை கேட்டாங்க ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் மனைவியை பார்த்து, செல்வ செழிப்போடு நாம் வாழ்ந்த காலங்கள் எத்தனை அப்படி? எண்பது வருஷம் நம்ம நல்லா இருந்தோம். இந்த முசீபத்துல இந்த கஷ்டத்துல எத்தனை வருஷமா இருக்கிறோம்? ஏழு வருஷம் அப்படின்னு சொன்னாங்க. எது பெரிது, எண்பதா ஏழா? எண்பது வருட நிஅமத்துகளை அனுபவித்து வாழ்ந்த போதே அல்ல அல்லாஹ்விடத்தில் கையேந்தாதார். நாம் ஏழு வருஷம் கஷ்டம் கொடுத்துட்டான் உடனே கையேந்திரதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்ட்டு ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக வரலாறு பதியப்பட்டிருக்கின்றது. இப்ப எது சுக்குர்? நிஅமத்துகளை மறந்து போகின்றோம், இது எப்படி சுக்குர் ஆகும்? அல்லாஹ் சொன்னதை தூக்கி போட்டோமே எப்படி சுக்குர் ஆகும்? ரசூல் சொன்னதை மறந்து போனோமே எப்படி சுக்குர் ஆகும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வாழ்க்கையை இப்படிதான் பேணிக்கையாக இருக்க வேண்டும், உங்களுடைய சுன்னத்துகள் இப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய ஃபர்துகள் இப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்ந்தும் சொல்லியும் காட்டினார்களே, அதில் எந்த அளவு முனைப்புடன் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்? உண்மையில சொன்னா ஒரு நூறு சதவீதத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் எல்லோருமே நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதில் சந்தேகமே கிடையாது. கோச்சிக்கிட்டாலும் சரி, உண்மையை சொல்றேன். ஏன் தொப்பி போட வெக்கப்படுறோம், ரசூலுடைய சுன்னத்து. தாடி வர்றதுக்கு வெக்கப்படுறோம், ரசூலுடைய சுன்னத்து. தொழுகையினுடைய நேரத்துக்கு வந்து ஜமாஅத்தோடு தொழுவதற்கு சங்கடப்படுறோம், அல்லாஹ் சொன்ன கட்டளை. இப்படி எல்லாவற்றிலும் மாறு செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று சொல்லக்கூடிய தகுதியை கூட நாம் இழந்து விட்டோம். உம்மத்து முஹம்மது என்று சொல்லக்கூடிய தகுதியை இல்லாமல் போய்விட்டோம். அப்புறம் எப்படி அல்லாஹ் தஆலாவுடைய உதவி வரும்? அப்படி எப்படி அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பான்? அப்புறம் எப்படிங்க நாம் எல்லாம் நல்லடியார்களாக ஆக முடியும்? குறைகள் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் நம்மை கண்டு கொள்ளவில்லை, அல்லாஹ் நம்மை கைவிட்டு விட்டான், நாம் என்னதான் செய்கிறது, ஏதுதான் செய்கிறது? அல்லாஹ் ஒருபோதும் யாரையும் கைவிடுவதில்லை. அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடமைகளை நாம் தவறினோம், கைவிடப்பட்டோம் என்பதுதான் உண்மை. ஹதரத் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலம், ஹதரத் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹாரூன் ரஷீதின் மன்னர் அவரிடத்தில் பலகாலமாக தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு நாள் அரசர் கடுமையான தாகம், தண்ணி குடிக்கணுமே இங்கங்கு அலைஞ்சு அரண்மனையில ஒரு இடத்துல ஒரு கிளாஸ்ல ஒரு டம்ளர்ல தண்ணி இருந்தது. சரி எடுத்து குடிச்சிடலான்னு வந்தபோது இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து, வல்லாஹி அல்லாஹின் மீது சத்தியமாக நீங்க குடிக்கக்கூடாது, அந்த கிளாஸை கீழே வைங்கன்ட்டாங்க. அல்லாஹின் மீது சத்தியமிட்டு சொல்லிட்டு பிறகு நாம் என்ன செய்யறது? கடுமையான தாகம் விட்டா உயிர் போயிடும். ஆனா அல்லாஹின் மீது சத்தியமிட்டு சொல்லிட்டாருன்னு வச்சுட்டாங்க. இப்போ இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள், உயிர் போகும் தருணத்தில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி கிடைச்சா போதுன்ற நிலைமையில நீங்க இருக்கிறீங்க, விலைக்கு கொடுக்க மட்டும்தான் தயாரா இருக்கிறாங்க எல்லாரும், அப்படின்னா எவ்வளோ நீங்க கொடுப்பீங்க இந்த கிளாஸ் தண்ணிக்கு? என்னுடைய அரசாங்கத்தில் பாதியை கொடுத்தாவதுன்னு என்ன ஒரு டம்ளர் தண்ணியை வாங்கி குடிச்சிருவேன் அப்படின்னா.
சரி குடிங்க நல்லது அப்படின்ட்டாங்க. குடித்து முடித்தவுடன் மறு கேள்வியை தொடர்ந்தார்கள் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு கேட்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை உள்ள போன தண்ணி வெளியே வரலன்னா, சிறுநீராக வெளியே வரவில்லை என்றால் அதை வெளி வர வைப்பதற்காக வேண்டி என்னங்க செய்வீங்க அப்படின்னு கேட்க, அந்த மருத்துவ செல செலவிற்காக மீதியுள்ள அரசாங்கத்தையும் கொடுக்க நான் தயார் என்று சொன்னார்கள். அப்பதான் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஆட்சி அதிகாரம் நியமத்துகள் என்னென்னலாம் இருக்கோ ஒரு கிளாஸு கூட தகுதி இல்லாம போயிடுச்சு. அதுக்காகத்தான் நீங்க வாழ்றீங்களா? இந்த துனியாவுடைய வாழ்க்கையை தானே நம்ம பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹால மிக அழகாக சொன்னான், இல்ல மத்தாஉன் கலீல், இதெல்லாம் ஒரு அற்பமான பொருட்கள், சுகபோக பொருட்கள், அவ்வளவுதான், இது எதுவுமே நிரந்தரம் இல்லாதவைகள். அதை அழகான முறையில் இப்னு சம்மாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுட்டி காட்டியதற்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களுக்கு பேர்பட்ட நியாமத்துகளை கொடுத்திருக்கின்றான் என்றால் நீங்கள் தான் அதிகமாக அல்லாஹ்விற்கு பணிந்தவர்களாக நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு என்ன கொடுக்கல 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 கொடுக்கலன்னு நம்ம பேசுறோமே, கொடுத்தது என்னைக்காவது பேசியிருக்கிறோமா? ஒரே ஒரு நரம்பு தட்டி விட்டால் போதும், படுத்த படுக்கையில் ஆகி விடுவோம். அப்படி நம்மளை வச்சிருக்கிறானா? நல்லா நடமாட்டிட்டு தானே இருக்கிறோம், நல்லா பேசிக்கிட்டு தானே இருக்கோம், நல்லா பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இந்த நியமத்துகள்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. கொடுக்காத ஒன்று மட்டும் நமக்கு தெரிகின்றதுன்னு எந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனை இல்லாமல் வைத்திருந்தான்? சையீதுல் அம்பியாவாகிய ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கே அல்லாஹ் தஆலா சோதனை கொடுத்துதானே இருந்தான். மனிதர்களுடைய மிகப்பெரிய பலகீனம், நாம் நிறைவானவர்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள்கின்றோம், நாம் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொள்கின்றோம், நாம் நினைத்தது மட்டும்தான் வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது எல்லாமே அல்லாஹ்வுடைய சிஃபத்துங்க. நினைச்சதெல்லாம் நடக்கணும்னா அது ரப்பால தான் முடியும், நினைச்ச மாதிரி இருக்கணும்னா அது ரப்பால தான் முடியும், நினைச்சதெல்லாம் செய்யணும்னா அது ரப்பால தான் முடியும். அவன் நிறையுள்ளவன், நாம் குறையுள்ளவர்கள். குறையுள்ளவர்கள் பணிந்து போவதும் நிறையுள்ளவன் அடக்கி ஆள்வதுமே நியதி. இப்படிதான் இருக்கணும். ஆனா நாம எதை எதிர்பார்க்கிறோம்? நாம அடக்கி ஆளணும்னு எதிர்பார்த்து அல்லாஹ் தஆலாவிற்கு சவால் விட்டு நிற்பது போன்று இருக்கின்றது. அல்லாஹிற்கு நன்றியை மற மறந்துவிட்டு அல்லாஹிற்கு எதிராக நிற்பது போன்று இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டினான், வல நீங்க அல்லாஹ் தாலாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால், நான் கொடுத்த நியாமத்துக்கு நீங்க நன்றி செலுத்துறதுன்னா என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் வணங்க சொன்னானா? இல்லை, ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை வணங்குறீங்கன்னா இதுவும் நன்றி தான். ஹதரத் இமாம் முஹம்மது இப்னுல் ஹசன் ஷைபானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு நபர் கேட்கிறார், கிதாபு ஸுஹுத், உலக பற்றற்று போகுதல், அதாவது அல்லாஹிற்காக தன்னை அர்ப்பணித்து வாழக்கூடிய தொடர்பாக ஒரு கிதாப் நீங்க ஏங்க எழுதலை அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் எழுதியிருக்கிறேனே, வியாபாரம் தொடர்பாக ஒரு கிதாப் நான் எழுதியிருக்கிறேன். கேள்விக்கும் பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை.
விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வியாபாரம் செய்யுங்க, வியாபாரத்திலே இருங்க, ஆனா அல்லாஹுக்கு சுக்குருள்ளவர்களாக இருங்க. மனைவி மக்களோடு இருங்க, அல்லாஹிற்கு சுக்குருள்ளவர்களாக இருங்க. உலகத்தில் கொடுக்கப்பட்ட நியாமத்துகளை அனுபவித்துக் கொள்ளுங்கள் ஹலாலான முறையில், ஆனால் அல்லாஹிற்கு சுக்குருள்ளவர்களாக இருங்க. இதுதான் வாழ்க்கையை தவிர இருபத்தி நான்கு மணி நேரமும் மனைவி மக்களை விட்டுட்டு வாங்க, உலகத்தை விட்டுட்டு வாங்க, பள்ளியிலேயே உட்காருங்க அப்படின்ட்டு இஸ்லாம் ஒருபோதும் சொல்லவும் இல்லை, அதை அனுமதிக்கவும் இல்லை. அப்ப அல்லாஹ்விற்கு நன்றி உள்ளவர்கள் என்பது ஹஜரத் அல்லாமா இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன மூன்று விதத்தில் நம்மிடத்தில் கொண்டு வர நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாவால் அல்லாஹ்வை புகழ வேண்டும், கல்பால் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அவன் கொடுத்த இந்த உறுப்புகளின் மூலமாக அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் வாழ வேண்டும். இந்த மூன்று தன்மைகளும் வந்துவிட்டால் நாம் ஷாக்கிரீன்கள். ஷாக்கிர் என்ற பட்டியல் வந்துவிட்டாலே நீங்கள் கையேந்தியவுடன் அடுத்த நிமிஷமே அல்லாஹ் தாலாவோட உதவி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லை. அல்லாஹ் தாலா பேசியதின்படி அமல் செய்யக்கூடிய நல்லடியார்களாக, உண்மையான ஷாக்கிரீன்களாக நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.